காட்டு முனியப்பன் அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப முக்கியம் வாய்ந்ததாக நிறைய வீடியோக்களை அவரை பத்தி சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம்.
ஸோ அப்படி என்ன சிறப்பு இருக்கு அவர்கிட்ட?
அதாவது கிட்டத்தட்ட ஒரு 400 வருஷம் பழமையான கோவில் அவர். அந்த காலத்தில் வந்து காட்டுக்குள்ளே இருந்ததுனால அவர் காட்டு முனியப்பன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்தது.
ம்.
அவர்கிட்ட என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, 11 ரூபாய் நம்ம மஞ்சள் துணியில் முடிஞ்சு கட்டிட்டு போனோம்.
ஓகே.
என்ன வேண்டுதல் வச்சாலும் சரி, உங்களுக்கு வந்து திருமணம் ஆகலை, இல்லை குழந்தை பேர் கிடைக்கல, நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு இல்லையா, ஒரு 34 வருஷம் பரம்பரை பரம்பரையாக இந்த பூர்வீக சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து வேண்டுதல் வச்சாங்க.
ம். ம். ஓகே. ம்.
வேண்டுதல் வச்சவங்க 34 வருஷமாக தீர்க்க முடியாத பிரச்சனை தீர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதல் வச்சு ஒரு 27 நாள்லேயே வந்து நமக்கு வந்து பேட்டியும் கொடுத்து நிறைவேறிடுச்சு அப்படின்னு சாமிக்கு வந்து ஒரு பூஜையும் அர்ச்சனையும் பண்ணிட்டு போனாங்க.
ஓகே.
ஸோ அதுதான் வந்து ஃபஸ்ட்டு சக்ஸஸ் எனக்கு தெரிஞ்சு. அதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு.
ம்.
பட் நான் ஒரு வீடியோ போட்டு அது சக்ஸஸ் ஆகி அவங்களே திருப்பி வந்து கேட்கும்போது நான் பிலீவ் பண்ண ஆரம்பித்தேன், ஓகே இவர்கிட்ட என்னமோ இருக்குது அப்படின்னு.
ம்.